Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேதவசனம் நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடு சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடு இராது என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். You are a product of your thinking. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நீங்கள் அவ்விதமாய் மாற வேண்டும் என்று சொல்லுகிறதான ஒரு எண்ணத்தை தேவனே நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். The right thinking comes from God. நாம் நன்மையானவைகளை சிந்திக்க வேண்டும் என்றும் வேத வசனத்துக்கு ஒத்த காரியங்களை சிந்திக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்றதான காரியங்களுக்குள்ளே நாம் நம்முடைய யோசனையை வரையறுக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஏவாளுடைய எண்ணங்கள் சரியில்லாமல் போனதினாலே அவள் பிசாசுக்கு கீழ்ப்படிந்தவளானாள். யோபுவை குறித்து நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அவருக்கு பயந்த பயம், நான் பயந்தது எனக்கு வந்தது என்று சொல்லுகிறார். The wrong thinking. அப்ப தேவன் என்ன சொல்லுகிறார்? நீங்க சரியா யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை நீங்கள் துவங்குகிற பொழுது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இது ஜெயத்தின் நாள், தேவனுடைய பெலன், தேவனுடைய கிருபை, அப்படி அனுக்கிரகம் மேல் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இந்த நாளில் என்னை அதிகமாய் பலப்படுத்தும். இந்த வார்த்தை எனக்கு கோலும் தடியுமாய் இருக்கும், என்னை ஆறுதல் படுத்தும், என்னை சரியான வழியில் இந்த வார்த்தை நடத்தும் என்று சொல்லி நம்முடைய யோசனைகள் எல்லாம் இந்த தேவ சித்தத்துக்கும் அந்த எல்லைக்குள்ளே இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். காரணம் என்ன தெரியுமா? நீங்க ஒருவேளை மாற்றி யோசிப்பீங்கன்னு சொன்னா உங்க எல்லை மாறி போகிறது. The territory is being changed. நீங்க பிசாசு எல்லைக்குள்ள ஓடி போயிருவீங்க. நாம் சரியா யோசிக்கிற பொழுதுதான் தேவன் வரையறுத்து வைத்திருக்கிற எல்லைக்குள்ளே நாம் என்று நம்ம யோசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவனாகி கர்த்தர் நாம் சரியா யோசிக்கிற பொழுது அதனுடைய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறார். ஆனா பிசாசுக்கு என்ன தெரியுமா ஆசை? நம்ம எல்லாரும் ராங்கா யோசிக்க வேண்டும் என்று சொல்லியே அவன் எதிர்மறையான யோசனைகளை, நினைவுகளை, காரியங்களை ஞாபகப்படுத்துவான், சூழ்நிலையை மாற்றி அமைப்பான். தேவன் சொல்றார், என்ன மோசமான நிலைமை நீங்கள் சந்தித்தாலும் என்ன பலவீனமான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் நடந்தாலும் நம்ம என்ன தெரியுமா சொல்லணும்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். நம்ம சொல்லணும், கர்த்தர் எனக்கு பலனை கொடுக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் எனக்கு இரக்கம் செய்வார் என்று சொல்லி நம்ம யோசனையை சரியாய் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒருவருடைய மனதின் யோசனை நீங்க கவனிக்கலைன்னா ஒரு பட்டணத்துக்கு எப்படி மதில் இல்லாமல் இருக்குமோ அது போல நம்முடைய மனது பலவாறு யோசிக்க ஆரம்பித்து விடும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால நம்முடைய மனதை நாம சரியாய் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்க எப்படி யோசிக்கிறீங்களோ அது மேலதான் உங்களுடைய மனது போகும். உங்களுடைய மனது எது மேல போகிறதோ அதன்படிதான் ஒவ்வொரு காரியம் அமைந்து விடும். அதனால நீங்க என்னைய உங்களுடைய மனதிலே யோசிக்கிறீர்கள். What you think about yourself, what you think about your life, நீங்க என்ன யோசிக்கிறீங்க என்பது மிக முக்கியமானது. தேவைகள் இருக்கலாம், வருத்தங்கள் வரலாம். நம்ம சொல்லணும், கர்த்தர் எல்லாவற்றையும் நின்று என்னை வழி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்க அப்படி மாத்தி யோசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிசாசு எப்படி உங்களை எதிர்மறையாய் யோசிக்க வைக்க அவன் முயற்சிக்கிறானோ அதை விட பல மடங்கு அந்த தேவ கிருபை, தேவனுடைய இரக்கம், அந்த தேவனுடைய அந்த மகிமை, அந்த இரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தேவ சித்தம் நீங்க சரியா யோசிக்க முடியும். நீங்க யோசிக்கணும். உங்க மனதை அதற்குள்ளே பயிற்சிக்க வேண்டும். You have to train your mind to think rightly. நல்லதை யோசிப்பதற்கு, விசுவாசத்தை யோசிப்பதற்கு, தேவ காரியங்களை யோசிப்பதற்கு, வேத வசனத்தை சார்ந்த காரியங்களை யோசிப்பதற்கு உங்களுடைய மனதை பயிற்றுவிக்க வேண்டும். பிசாசு பலவிதமான அவனுடைய எண்ணங்களை நமக்குள்ள திணிக்க பார்ப்பான். குடும்பத்தை பற்றி, பிள்ளைகளை பற்றி, எதிர்காலத்தை பற்றி, உங்க சரீரத்தை பற்றி, உங்க நிலைமை பற்றி. ஆனால் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும். I am with Jesus. I am going to think rightly today. நீங்க சொல்லணும், ஏசப்பா எனக்குள்ள இருக்கிறார், அவருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கிறது, நான் சரியாய் நியாயமானதை நான் யோசிக்க போகிறேன். Think rightly, you will succeed in your life. 2 தீமோத்தேயு 1:7 இவ்விதமாய் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த பயம்தான் எல்லா யோசனைக்கும் காரணம். நீங்க பயந்தீங்கன்னா உங்களுடைய யோசனையே மாறி போவோம்.
பயப்படாதீங்க. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல. தேவன் உங்களை பயப்பட சொல்லலை. நாம் தைரியமா இருப்போம், சரியா யோசிப்போம், நாம் ஜெயம் பெறுவோம். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் உம்மை போலவே யோசிக்க எங்களை உம்முடையவர்களாய் மாற்றிக்கொண்ட தயவுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் பிசாசுக்குரியவைகளையோ உலகத்துக்குரியவைகளையோ பாவத்துக்குரியவைகளையோ அழிந்து போகிற காரியங்களையோ யோசிக்காமல் பரலோகத்துக்குரிய மேன்மை உள்ளவைகளையும் நித்தியத்துக்குமான காரியங்களையும் பரிசுத்தத்துக்குமான காரியங்களையும் ஆண்டவரே தேவ சித்தத்துக்குரிய காரியங்களையே யோசிக்க எங்களை வழி நடத்தும், பலப்படுத்தும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே தாரும். ஆண்டவரே, எண்ணங்கள் கண்ட்ரோல் ஆகாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகள் மேல இப்பொழுது இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிற ராஜா, ஒருமுகப்படுத்தப்பட்ட மனது சிந்தை உண்டாகட்டும். இந்த நாளிலே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.